செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் PRAGATI திட்டம் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு, பரம் பிரகத் கிருஷி விகாஸ் யோஜனா திட்டத்தின் பயனாளர் பற்றி நாகை மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மகளிர் உயர் தொழில்நுட்ப கல்வி வாய்ப்பை உறுதி செய்யும் மத்திய அரசின் PRAGATI திட்டம் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு.
விவசாயம் தொடங்கி விண்வெளி வரை பெண்களின் பங்களிப்பில்லாத எந்த துறையும் இல்லை என்ற நிலை இன்று உருவாகியுள்ளது. வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தால் மகளிர் அதனை சாதனையாக மாற்றி காட்டுவார்கள் என்பதற்கு எண்ணற்ற பல உதாரணங்கள் உள்ளன. மகளிரின் அனைத்து கனவுகளும் பொருளாதாரம் என்ற ஒற்றை பிம்பத்தின் மீது கட்டமைக்கப்படுகிறது. கல்வி கற்கும் ஆர்வம் இருந்தால் உதவி செய்ய நாங்கள் இருக்கிறோம் என்று உறுதியளிக்கும் வகையில் ஆண்டுக்கு 50,000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை அளிக்கும் மத்திய அரசின் PRAGATI திட்டம் சேலம் மாவட்டத்தில் மிகவும் வெற்றிகரமான மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் PRAGATI திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான மாணவியர் கல்வி உதவித்தொகை பெற்று வருகின்றனர். பொறியியல் கல்வி பயிலும் மாணவிகளுக்காக செயல்படுத்தப்படும் இந்த பிரத்யேக திட்டம் அவர்களின் மதிப்பெண் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. PRAGATI திட்டத்தில் கல்வி உதவித்தொகை பெறுவோர் எந்த தேர்விலும் தோல்வி அடையக்கூடாது என்பது அடிப்படை விதியாக வகுக்கப்பட்டிருப்பதால் மாணவிகளின் கல்வி கற்கும் திறன் உயர்ந்திருப்பதாக கூறுகிறார் சேலம் அரசு பொறியியல் கல்லூரி முதல்வர் கீதா.
இந்த ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் அனதர் பாயிண்ட் என்னன்னா, இது ஃபெயிலியர் இல்லாமல் இருந்தால் தான் இந்த ஸ்காலர்ஷிப் கண்டினியூ ஆகும். ஸோ இது ஒரு motivating factor for all the students in continuing the scholarship. அதனால அவங்களோட அகாடமிக் ரெக்கார்ட்ஸும் நல்லா ஒரு குட்டாக வச்சுக்கிறாங்க.
மாநில அளவில் ஆண்டுதோறும் 800 பேருக்கு PRAGATI கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஒரே கல்வி நிறுவனத்தில் அதிக எண்ணிக்கையில் மாணவிகள் பயன்பெறும் மையமாக சேலம் அரசு பொறியியல் கல்லூரி உள்ளது. ஆண்டுதோறும் குறைந்தபட்சம் 100 பேராவது PRAGATI திட்டத்தின் கீழ் கல்வி ஊக்கத்தொகை பெற தகுதி பெற்று பயனடைந்து வருகின்றனர். தொழில் கல்வியில் பட்டப்படிப்பு மற்றும் டிப்ளமோ படிக்கும் மாணவிகளுக்கு ஆண்டுக்கு 50,000 ரூபாய் வழங்கும் இத்திட்டம் அதே குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு பெண் குழந்தைக்கும் கிடைக்கும் என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். பெற்றோரை சிரமப்படுத்தாமல் தங்களின் உயர்கல்வி கனவை மத்திய அரசின் துணையுடன் நிறைவேற்றிக் கொள்வதாக மாணவியர் தெரிவித்தனர்.
என்னோட காலேஜ் ஃபீஸோ, மெஸ் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் இது எல்லாமே செல்ஃபாக நான் என்னோட ஓனில் வந்து பே பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி என்னோட ஸ்டடி மெட்டீரியல்ஸ், புக் இது எல்லாமே செல்ஃபாக நானே பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இது வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது என் காலேஜ் ஃபீஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த கோர்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் நானே என்னோட செலவை பார்த்துக்க முடியுது. எங்கள் வீட்டை நான் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
அம்மா டெய்லி வேஜஸ் போய் தான் சம்பாதிக்கிறாங்க.
அவங்க வந்து எங்களுக்கு ஒரு சொந்த வீடும் கிடையாது. அவங்க அந்த ரெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எங்க செலவையும் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். PRAGATI ஸ்காலர்ஷிப்ங்கிறனால நாங்களும் எங்க அம்மாவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்களும் அவங்களோட செலவை மேனேஜ் பண்ணி கொஞ்சம் ஹாப்பியா இருக்காங்க.
ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளின் உயர்கல்வி வாய்ப்பை உறுதி செய்யும் மத்திய அரசின் இந்த நடவடிக்கை காரணமாக சேலம் மாவட்டத்தில் உயர்கல்வி பயிலும் மகளிரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் பரம் பிரகத் கிருஷி விகாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் இயற்கையான முறையில் விவசாயம் புரியும் பயனாளர் பற்றி நாகை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
உழவுக்கும் தொழிலுக்கும் மரியாதை செய்யும் வண்ணம் பல நல்ல பயன்மிக்க திட்டங்களையும் இயற்கை விவசாயத்தினையும் பாதுகாத்திடும் வகையில் மத்திய அரசு விவசாயிகளுக்கு உதவி வருகிறது. இந்த நிலையில் இயற்கை விவசாயத்தினை ஊக்குவிக்கும் வகையில் கிருஷி விகாஸ் யோஜனா என்ற திட்டத்தினை விவசாயத்தில் உள்ள பாரம்பரிய முறைகளை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு விவசாயிகளுக்காக செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் இயற்கை உரங்களை மட்டும் பயன்படுத்தி மண் வளத்தினை பாதுகாத்தல், உற்பத்தியினை பெருக்குதல், விவசாயிகளுக்கு பயிற்சி அளித்தல், தரமான இயற்கை விளைபொருட்களை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துவதன் மூலம் விவசாயிகளின் வருமானத்தினை அதிகப்படுத்தல் இதன் நோக்கமாக உள்ளது. இதற்காக மானிய உதவிகளையும் மத்திய அரசு செய்து வருகிறது. இந்த பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் ஒரு அங்கமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் கனவினை நனவாக்கும் வகையில் காரைக்கால் மாவட்டம் வரிச்சிக்குடி கிராமத்தினை சேர்ந்த விவசாயி பாஸ்கர் பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இவர் தனது வயலில் 5 ஏக்கர் பரப்பளவில் 1200 வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை நேரடியாக விதைப்பு செய்து சாகுபடி செய்து பாதுகாத்து பராமரித்து வெற்றி கண்டுள்ளார். தற்போது இந்த வகை நெல் ரகங்கள் புயல், மழை, வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை சீற்றங்களிலிருந்து மீண்டு ஓரிரு வாரங்களில் அறுவடைக்கு தயாராகும் நிலையில் உள்ளது. குறிப்பாக அரிய வகையான கரடன் சம்பா, வாழைப்பூ சம்பா, நீளம் சம்பா, பிச்சைவாரி, சிவப்பு கவனி, கருப்பு கவனி, விசரி, வாரமண்டான், வெள்ளை கவுனி, கொட்டாரம் சம்பா, காட்டியானம், ஒட்டையான், பிசினி, கைவரை சம்பா, பூங்கார், 60ஆம் குருமை, தூயமல்லி உள்ளிட்ட பல்வேறு ரகங்கள் விளைச்சலாகியுள்ளது. விவசாயி பாஸ்கர் உருவாக்கியுள்ள வயல்வெளி பகுதி ஒரு விவசாய ஆராய்ச்சி கூடமாக மாறியுள்ளது என்பது உண்மை. பாரம்பரிய விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஊக்கம் அளிப்பது இயற்கை ஆர்வலர்கள், வேளாண் ஆர்வலர்களை பிரமிப்புடன் பார்வையிட இந்த வயல்வெளி சான்றாக அமைந்துள்ளது. இங்கு மூட்டு வலியினை சரி செய்யும் மாப்பிள்ளை சம்பா, வயிறு பிரச்சனையை சீராக்கும் சீரக சம்பா என முன்னோர்கள் பயன்படுத்திய நெல் ரகங்கள் கதிர்முற்றி ரம்மியமாக காட்சியளிக்கிறது. குறிப்பிட்ட பாரம்பரிய ரகங்களை காண்பதை அரிதான நிலையில் 1200 நெல் ரகங்கள் ஒரே இடத்தில் காண்பது அனைவருக்கும் பயனுள்ள வகையில் உள்ளது. இந்த வயல்வெளியினை வேளாண் ஆராய்ச்சி மாணவர்களும் கல்லூரி மாணவ மாணவியர்களும் பார்வையிட்டு செல்கிறார்கள். இது பற்றி வேளாண் கல்லூரி பேராசிரியர் ஆனந்தகுமார் என்பவர் கூறுகையில்,
பரம்பர்காட் கிருஷி விகாஸ் யோஜனா என்ற ஒரு அருமையான திட்டத்தின் கீழ் விவசாயத்தில் உள்ள பாரம்பரிய தொழில்நுட்பங்களை, ஞானங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. திரு பாஸ்கர் என்ற ஒரு விவசாயி 1200 பாரம்பரிய நெல் ரகங்களை தனது 5 ஏக்கர் வயலில் வளர்த்து வருகின்றார். அந்த நெல் ரகங்களை இன்று 4ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் சுமார் 30 பேர் வந்து ஆய்வு செய்து அந்த பல்லுயிர் வேறுபாடுகளை புரிந்து அறிந்து ஆய்வு செய்து கற்றுக்கொண்டு வருகின்றனர். ஏனென்றால் பாரம்பரிய நெல் ரகங்களின் மரபணுக்கள் காக்கப்பட வேண்டும். எதிர்வரும் காலங்களில் ஒரு ஒட்டு ரகங்களை உருவாக்க இந்த ஒரு ரகங்கள் பங்களிக்கும்.
இயற்கை வழி வேளாண்மை பாஸ்கர் கடந்த 15 ஆண்டுகளாக இயற்கை வழி வேளாண்மை செஞ்சுட்டு வரோம். அதில் குறிப்பாக 2017 துவங்கி ஒரு 3 ரகத்தில் துவங்கினோம். இந்த ஆண்டு 2025-26 1200 வகையான மரபு நெல் ரகங்களை நடவு பண்ணி அதை விதைகளை பாதுகாக்கிற முயற்சியிலையும், குறிப்பிட்ட சில மரபு நெல் ரகங்களை அதிக அளவில் உற்பத்தி பண்ணி அதை விதையாக மற்ற விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கும், அதே போன்று அரிசியாக மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுறதுக்காகவும் இங்கே ஒரு 10 ரகத்துக்கு மேலே செஞ்சுருக்கோம்.
என் பெயர் லாவண்யா. நான் வேளாண் கல்லூரி மட்டத்தில் படிக்கிற 4ஆம் ஆண்டு மாணவி. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாஸ்கர் ஐயா அப்படின்ற ஒரு இயற்கை விவசாயியோட வயலுக்கு வந்திருக்கோம். தனிநபராக ஐயா வந்து பார்த்தீங்கன்னா 2000க்கும் மேற்பட்ட பாரம்பரிய ரகங்களை வந்து பராமரிச்சுட்டு வராங்க. வந்து இன்னைக்கு நாங்கள் அவரோட வயல்ல வந்து நாங்கள் என் கண் முன்னே பார்த்துக்கிட்டு இருக்கோம். பூங்காறு, கருப்பு கவுனி, அப்புறம் வந்து மாப்பிள்ளை சம்பா, சிவன் சம்பா, வாழைப்பூ சம்பா, இந்த மாதிரி நெல்கள்லாம் வந்து நாங்கள் கண்கூரா பார்த்துட்டு இருக்கோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டின் சுதந்திரப் போராட்ட வரலாற்றில் நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்ட குடோபாலி கிளர்ச்சி குறித்த நூலை புதுதில்லி பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வெளியிட்டார். ஒடிஷாவின் சாம்பல்பூர் மாவட்டத்தில் 1857ஆம் ஆண்டு சுரேந்திர சாய் தலைமையில் அப்பகுதி பழங்குடியினர் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக தைரியத்துடன் போராடி தங்கள் உயிர், வீடு, வாழ்வாதாரம் என அனைத்தையும் தியாகம் செய்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குடோபாலி கிளர்ச்சி ஒடிஷாவின் பெருமையாக மட்டுமல்லாமல் நாட்டின் சுதந்திரப் போராட்டத்தின் ஆன்மாவாகவே பார்க்க வேண்டும் என்று திரு தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டுள்ளார். அபுதாபியில் நடைபெற்று வரும் சர்வதேச புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் முகமையின் 16வது அமர்வில் பங்கேற்றது குறித்து அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹத் ஜோஷி தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சர்வதேச புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் முகமையின் தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள டொமினிக் குடியரசுக்கு அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் துணை தலைமை பொறுப்பை ஏற்கும் கென்யா, சாலமன் தீவுகள், ஸ்பெயின் மற்றும் ஆன்டிகுவா மற்றும் பர்புடா ஆகிய நாடுகளுக்கும் அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். குஜராத்தின் பிரபாஸ் பாட்டனில் அமைந்துள்ள பத்ரகாளி கோவில் கல்வெட்டு சோம்நாத் கோவிலின் பழங்கால வரலாறு மற்றும் அதன் சீரமைப்பில் சோலங்கி அரசர் குமாரபாலரின் முக்கிய பங்களிப்பை பதிவு செய்துள்ளதாக மத்திய கலாச்சார அமைச்சகம் கூறியுள்ளது. அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வரலாற்று தரவுகளின்படி கிபி 1169இல் அரசர் குமாரபாலர் சோம்நாத் கோவிலின் 5வது கட்டமைப்பை அதே இடத்தில் நிர்மாணித்தார் என குறிப்பிட்டுள்ளது. சோலங்கி ஆட்சிக் காலத்தில் பிரபாஸ் பாட்டன் இலக்கியம் மற்றும் கட்டிடக்கலையில் முக்கிய மையமாக திகழ்ந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளது.
சோம்நாத் கோவிலின் கல்வெட்டுகள் நாட்டின் சனாதன பண்பாட்டை பிரதிபலிப்பதாக மத்திய கலாச்சார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.